செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரம் கடற்கரை கோவில் வளாகத்தில் தமிழக சுற்றுலாத்துறை சார்பில் இந்திய நாட்டு விழா ஆண்டுதோறும் டிசம்பர் மாதம் தொடங்கி ஜனவரி மாதம் வரையில் நடைபெறுவது வழக்கம். இந்த நிலையில் இந்த ஆண்டு நாட்டிய விழா இன்று தொடங்கியது. முன்னதாக நிகழ்ச்சியை கண்டு ரசிக்க வந்த வெளிநாட்டினரை அமைச்சர் மற்றும் அதிகாரிகள் மாலை அணிவித்து வரவேற்றனர். இந்த நிகழ்ச்சியில் உள்ளூர் மற்றும் வெளியூர் மக்கள் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன், செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜ் உள்ளிட்ட அதிகாரிகள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியினை துவக்கி வைத்தனர். முதல் நாளான இன்று தமிழகத்தின் பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகளாக பரதநாட்டியம், நாட்டுப்புற கிராமிய கலை நிகழ்ச்சி அரங்கேற்றப்பட்டது. 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 20ஆம் தேதி வரையில் பல்வேறு மாவட்டங்களை சேர்ந்த கலைஞர்கள் தங்களின் கலைத்திறனை வெளிப்படுத்தும் வகையிலும் விளிம்பு நிலையில் உள்ள கிராமிய கலைகளை காட்சிப்படுத்தும் வகையிலும் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தங்களது திறமைகளை வெளிப்படுத்தும் குழுவினருக்கு நினைவு பரிசுகளும் சுற்றுலாத்துறை சார்பாக வழங்கப்பட உள்ளது.